வாழ்க வளமுடன். அன்னை பாலா திரிபுர சுந்தரியின் கருணையினால் இந்த உலக மக்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். அன்பர்களே, நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது ராகு காலத்தில் செய்யக்கூடிய பூஜை. இந்த 1.5 மணி நேரம் வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் 1.5 மணி நேரம் வரக்கூடிய இந்த ராகு காலத்தில் எந்த மலரால் நம்ம அர்ச்சனை பண்ணும்போது நம்மளுடைய பூர்வ புண்ணிய கர்மா நம்மளுக்கு கிளியராகி நம்மளுக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடியதாக நம்மளுக்கு இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இது போக ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்தில் ராகு அப்படிங்கக்கூடிய இந்த சாயா கிரகம் ஒவ்வொரு கிரகத்தோட ஏதோ ஒரு ஜாதகத்தில் சேர்ந்துருக்கும். எல்லா ஜாதகத்துலையும் இல்லைனாலும் ஒரு சில ஜாதகங்களுக்கு சேர்ந்துருக்கும். சூரியன் ராகு சேர்ந்துருக்கும், சந்திரன் ராகு சேர்ந்துருக்கும், செவ்வாய் ராகு சேர்ந்துருக்கும், சனி ராகு சேர்ந்துருக்கலாம். இதெல்லாம் ஒரு தோஷத்தினுடைய வெளிப்பாடு. இப்போது இந்த மாதிரி தோஷம் இருக்கிறவங்க என்ன அந்த கிழமைகளில், எந்த கிழமையில் அந்த ராகு காலத்தில் எந்த தெய்வத்தை பூஜிக்கலாம், அது மூலிமா நம்மளுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் எப்படி குறையும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இப்போது இந்த ராகு காலம் அப்படிங்கிறது 1.5 மணி நேரம். ஒவ்வொரு நாளும் அந்த 1.5 மணி நேரம் ராகு காலம் போகும். இப்போ செவ்வாய் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். செவ்வாய்க்கிழமை நம்மளுக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா காலையில் 9 to 10:30 Rahu காலம். இந்த காலங்களில் மஞ்சள் நிற பூ எடுத்துக்கிட்டு, மஞ்சள் நிற பூ, தங்க அரளி இருக்கு இல்லைங்களா, அது சாமந்தி, நந்தியாவட்டை, இந்த பூக்களை அர்ச்சனைக்கும், மஞ்சள் நிற வாழைப்பழம், பலாச்சுளை, மாம்பழம், மஞ்சள் வண்ண வெண்பொங்கல், எலுமிச்சை சாதம், இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு இதை நிவேதனத்துக்கு பயன்படுத்துறது மிகப்பெரிய பலம். இப்படி நிவேதனத்துக்கு இந்த பொருளெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்துட்டு நிவேதனம் பண்ணி துர்க்கைக்கு எலுமிச்சம்பழம் மாலை அப்படின்னா ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. இந்த துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சம்பழம் சாத்தி வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய பலம். இந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இந்த மாதிரி செய்கிறது மிகப்பெரிய பலம். இது போக எலுமிச்சம்பழம் இருக்கு இல்லைங்களா, அது ரெண்டாக வெட்டி ரெண்டாக கட் பண்ணி அதை எலுமிச்சம்பழ சாத்தை வந்து அம்பாளோட திருவடிகளில் பிழிஞ்சு விட்டுருவாங்க. இந்த எலுமிச்சம்பழ தோலை வந்து மடக்கி கிண்ணம் போல் நம்ம தீபம் போடுறோம் இல்லையா, அந்த மாதிரி மடக்கி சுத்தமான நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி திரி போட்டு அம்மன் சந்நிதியில் வைக்கணும். ஒரு 5 எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணிங்க அப்படின்னாக்கா 10 விளக்கு வந்துடும். அதில் ஒரு மூடியை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு 9 விளக்கு மட்டும் அம்மனோட சன்னதியில் சாத்தணும். இது எதுக்கு இதை சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்கா, ஆயில் பலம் கூடுறதுக்கு.
இதில் இன்னும் பர்டிகுலராக என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, நல்லெண்ணெய்க்கு பதிலாக இழுப்பு எண்ணெயை பயன்படுத்துனீங்க அப்படின்னா ஆயுள் பலம் குறைவாக இருக்கிறவங்க, இல்லை ஜாதகத்தில் ஆயுள் பலம் கண்டம் இருக்குது, பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு மாதிரி ஏதாவது இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி தீபம் போட்டுக்கிட்டு வர வர இழுப்பெண்ணெயில் தீபம் போட்டுக்கிட்டு வர ஆயுள் பலம் கூடும். இப்போது எலுமிச்சம்பழம் ராஜகனி, அதை கட் பண்ணி தீபம் போடக்கூடாது அப்படின்னு ஒரு சாரர் சொல்கிறாங்க. முன்னாடி எலுமிச்சம்பழத்தில் தீபம் போடுறதா சொல்லி மூல நூல்களிலே சொல்லப்பட்டிருக்கு. அது அவங்கவுங்களோட எண்ணங்களை பொறுத்தது. நீங்கள் தேவைன்னா போட்டுக்கலாம், அல்லது அகல் விளக்கில் போடலாம். இந்த ராகு கால பூஜையும் போது ராகு கால பூஜை நம்ம நடத்துகிறோம் இல்லையா, அப்போது இந்த துர்காஷ்டகம், லலிதா நவரத்ன மாலை, துக்க நிவாரண அஷ்டகம், ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம், இந்த மாதிரி ஒரு பாடல்களை நல்ல பக்தியோடு அமைதியாக ஆத்மார்த்தமாக பாராயணம் செய்யும்போது அம்பாளோட அருளை முழுசாக பெறக்கூடிய காலம் அந்த ராகு காலம். பெண்களுடைய ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம், மாங்கல்ய தோஷம் இருப்பாங்க. மாங்கல்ய தோஷம் இருக்குன்னு சொல்லி நம்ம ஜாதகத்தில் பார்க்குறோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஜாதகத்தில் என்ன ஆகும் குடும்பத்தில் அப்படின்னாக்கா, கணவருக்கு வந்து அடிக்கடி நோய் வாய்ப்படுவாங்க, அல்லது கணவருக்கு ஒரு தீராத நோய் ஏதாவது நம்மளுக்கு வரக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு அந்த ஜாதகத்தில் இருந்தால் வந்துடும். இல்லை ஒரு சாரர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இளம் வயதிலே விதவையாகக்கூடிய ஒரு சோகமான நிகழ்வு சகோதரிக்கு ஏற்படும். சில பெண்களுக்கு கணவன் கூட கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிஞ்சு வாழ்வாங்க. இத்தகைய பிரச்சனை உள்ள பெண்கள் வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ராகு கால பூஜையை கடைபிடிச்சிட்டு வந்தாங்க அப்படின்னாக்கா கட்டாயம் ஆயுள் விருத்தியாகும், நோய் நொடிகள் குணமாகும். இன்னும் ஜாதகத்தில் புத்திர தோஷம் இருக்கும். குரு ராகு கூட சேர்ந்துருக்கிறது, கேது கூட சேர்ந்துருக்கிறது, இந்த மாதிரி ஒரு சேர்க்கை இருந்தது அப்படின்னாக்கா புத்திர தோஷம் ஏற்படும். குழந்தை பாக்கியம் நம்மளுக்கு ஒரு சாருக்கு இல்லாமல் கூட போகுது, 10 வருஷம் 16 வருஷம் இப்படி. அல்லது ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கு தாமதம் அப்படின்னா அடிக்கடி கருச்சிதைவு உண்டாகும். இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த செவ்வாய்க்கிழமை ராகு கால பூஜை அப்படிங்கிறது மிக பலமான ஒன்று. செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா தோஷம் கட்டாயம் விலகிக்கும். இது போக மனநிலை பாதிக்கப்பட்டவங்க, அடிக்கடி தற்கொலை எண்ணங்கள் வருது, இந்த வாழ்க்கை வெறுத்து போகுது அப்படின்னு சொல்கிறவங்க, அடிக்கடி விபத்துக்குள்ளாகிறவங்க, இந்த பேய் பிசாசுகள் மற்றும் இந்த துஷ்ட தேவதைகள் இருக்காங்க இல்லையா, இது மூலியமாக பாதிக்கப்பட்டவங்க ராகு காலத்தில் துர்க்கை அம்மனை வழிபாடு பண்ணும்போது கட்டாயம் முழு நிவர்த்தி கிடைக்கும். இது பெண்களுக்கு. ஆண்களுக்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு விரதம் இருந்து ராகு காலத்தில் துர்க்கை வழிபாடு செய்யும்போது நம்மளுக்கு இருக்கக்கூடிய கடன், நம்மளுக்கு இருக்கக்கூடிய உடல், அது வயசு மூத்தவங்களுக்கு உடல் நல்ல பாதிப்பு வரும் இல்லையா, அந்த மாதிரி நோய்கள் இருக்கிறவங்க, தொழிலில் இடைஞ்சல்கள் இருந்துக்கிட்டே இருக்குது, ஏதோ ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க இந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு விரதம் இருந்துட்டு இந்த ராகு கால பூஜையை நீங்கள் செய்யும்போது இந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு வெகு சீக்கிரம், எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் கிளியர் ஆகிடும். இப்போது ஜாதகத்தில் சூரியன் ராகு சேர்க்கை இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க ஞாயிற்றுக்கிழமை நாளில் ராகு காலத்தில், ஞாயிற்றுக்கிழமை நாள் உங்களுக்கு ராகு காலம் நம்மளுக்கு தெரியும், 12 to 1:30 இந்த காலங்களில் கர்ப்பேஸ்வரரை பூஜிக்கணும். இந்த பூஜை மிக பலமான ஒன்று. இந்த கர்ப்பேஸ்வரரை பூசிக்கும் போது மிக பலமான தோஷங்களாக இருந்தாலும் கூட கட்டாயம் நம்மளுக்கு விளங்கிக்கும். சந்திரன் ராகு ஒவ்வொருத்தரோட ஜாதகத்தில் சேர்ந்து நிற்கும். இவங்க திங்கக்கிழமை அன்னைக்கு ராகு காலம், திங்கக்கிழமை ராகு காலம் அப்படிங்கிறது 10:30லேருந்து 12க்குள்ளே. இந்த காலங்களில் கருமாரி அம்மன் இந்த அம்பாலை பக்கத்தில் எங்கேயாவது நம்மளுக்கு இருக்கும் அந்த இடத்துக்கு பார்த்து இந்த ராகு காலத்தில் இந்த அம்பாலை வழிபாடு செய்யும் போது மிகப்பெரிய பலன். ராகு சந்திரன் சேர்க்கை அப்படிங்கிறது தேவையில்லாத குழப்பங்களை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த குழப்பங்கள் குடும்பத்தில் நீங்கி மன நிம்மதி பெறறதுக்கு இந்த கருமாரி அம்மன் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. செவ்வாய் ராகும் சேர்ந்து இருந்ததுன்னா செவ்வாய்க்கிழமை நாளில் நம்மளுக்கு 9 to 10:30 இந்த ராகு காலத்தில் துர்க்கை அம்மனை நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கிட்டே வாங்க. அதுக்குண்டான தீபங்களை நைவேத்தியங்களை பண்ணிக்கிட்டே வாங்க. கட்டாயம் உங்களுக்கு பிரச்சனைகள் குறைஞ்சிக்கும். புதன் ராகு சேர்க்கை இருக்கும் ஒரு ஜாதகத்தில். இந்த ஜாதகத்தில் வராகமூர்த்தியை இந்த ராகு காலத்தில் பூஜிக்கணும். அதே போல் குருவும் ராகுவும் சேர்ந்துருவாங்க. இது வந்து குருச்சண்டால யோகம்னே சொல்லுவாங்க ஜாதகத்தில். இந்த குரு ராகு சேர்ந்த ஜாதகர் வந்து வியாழக்கிழமை ராகு காலத்தில் ருத்ரனை பூஜிக்கும் போது கட்டாயம் உங்களுக்கு இருக்கக்கூடிய குழந்தை பாக்கியத்தில் வரக்கூடிய பிரச்சனை, கருச்சதைவு ஏற்படுறது, குழந்தை தாமதமாக இருக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை நம்மளுக்கு இருந்ததுன்னா நிச்சயமாக அந்த பிரச்சனை தீர்ந்துடும். சுக்கிரன் ராகு சேர்க்கை இந்த மாதிரி இருந்தாலும் நம்மளுக்கு திருமணம் தள்ளி போகிறது, பெண்கள் மூலிமா பிரச்சனைகள் வர்றது, இந்த மாதிரி சின்ன சின்ன தகராறுகள் நம்மளுக்கு குடும்பத்துக்குள்ளே வாழ்க்கையில் நம்மளுக்கு இருந்துகிட்டு இருக்கும். இவங்க இந்த வெள்ளிக்கிழமை நாளில், வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் காமாட்சி அம்மனை பூஜிக்கணும். காமாட்சி அம்மனை பூஜிக்கிட்டு வர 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 இந்த பூஜை நீங்கள் செய்ய செய்ய, அந்த வழிபாடு செய்ய செய்ய சுக்கிரன் ராகு சேர்க்கையில் இருக்கக்கூடிய சில தொந்தரவுகள், மறைமுகமான பிரச்சனைகள், இதெல்லாம் உங்களுக்கு பெண்கள் மூலியமாக வரக்கூடிய தொந்தரவுகள் அல்லது திருமண தாமதமாகிறது, இது எல்லாமே உங்களுக்கு சால்வ் ஆகிக்கும்.
அதுக்கு அடுத்தது சனி ராகு சேர்க்கை உள்ளவங்க, ஜாதகத்தில் இருக்கிறவங்க சனிக்கிழமை நாளில் ராகு காலத்தில் பைரவரை பூஜிச்சுட்டு வாங்க, மிகப்பெரிய பலம். அதே போல் உங்கள் வீட்டில் நாய்கள் இருந்தாவோ இல்லை பக்கத்தில் நாய்கள் இருந்தாவோ எங்கேயாவது ஒரு பக்கம் நாயை நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு 2 பிஸ்கட் வாங்கி போட்டுட்டு வாங்க. உங்களுடைய பிரச்சனைகள், தொழிலில் இருக்கக்கூடிய அல்லது நரம்பு மண்டலங்கள் சார்ந்த பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா இந்த சனிக்கிழமை ராகு காலத்தில் பைரவரை பூஜிக்கும் போது மிகப்பெரிய பலம், முழு அனுகிரகம் அவங்களுக்கு கிடைக்கும். இப்போது இந்த ராகு காலத்துலேயும் கிரக சேர்க்கை மூலியமாக வந்த பரிகாரங்கள் நம்ம பார்த்தோம். உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பூஜைகளை அந்த காலத்தில் நீங்கள் செஞ்சுக்கலாம். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.